ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த இப்போ நாட்டில் நண்டு நடக்குது இந்த என்ன சொல்கிற அனர்த்தத்துக்காண்டி உதவி செஞ்ச பொடிகளை பற்றி ரெண்டு மூன்று புலம்பெயர் நாட்டுக்காரரும் இல்லை எங்களோட நாட்டில் இருக்கிறாக்களும் வந்து அந்த ஒரு கருத்தொண்டை முன்வைக்கி முன் வச்சு கொண்டிருக்கணும், தவறான கருத்தை. அதை பற்றி உங்களோட ஒரு சில வார்த்தைகள் ஏதாவது.
தவறான கருத்து என்னும் பொழுது
தவறான கருத்துன்னு சொன்னால் என்ன சொல்கிற, உதவி திட்டத்துக்கு வாங்கி போட்டு காசுகளை களவெடுக்கிறாங்கள், அது பில் போடாமல் பேர் பேருக்கு கடை கடையின் பில் போடாமல் பில் அனுப்புகிறாங்கள் என்ற கணக்கை குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கணும்.
ம்.
அதனால் உங்களோட கருத்துகள் ஏதாவது?
ம், ம், ம். அது இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையில உதவி செய்கிறேன்னு சொல்கிறது எல்லாருக்கும் அந்த மனப்பாங்கு வரப்போகிறதும் இல்லை. அப்படி அந்த உதவி செய்கின்ற பொழுது ஓ அவர்களுடைய அஹ், மனச்சாட்சிப்படி அவர்கள் உதவி செய்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றது அவர்கள் உண்மையின்படி பார்த்தால் எத்தனையோ அரசியல்வாதிகள், அமைச்சர்மார் எல்லாரும் ம், முந்தி இருந்த ஆட்கள் எல்லாரும் கொள்ளை அடித்து இவ்வளோ உதவி திட்டங்களை தண்டவர். இப்போ அப்படி அதுகளோடு ஒப்பிட்டு பார்க்க இதுகள் அஹ், வந்து இப்போ மு- தங்களுடைய கஷ்ட துன்பங்களை பார்க்காமல் வந்து உதவி செய்யணும்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் பாராட்ட வேணும். அதே நேரம் அவர்கள் அந்த உதவியை செய்ய முன்வாரார்களே என்றதை நாங்கள் அஹ், மனதார புரிந்து கொள்ள வேணும்.
உண்மை கதை ஐயா. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ அவங்க வந்து இளம் பொடியல், அதாவது ஒரு இருபத் இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள்ள இளம் பொடியல் வந்து இந்த ரோட்டில் இறங்கி ஒரு ஆட்கள்கிட்ட காசு கேட்டு அதை உதவி செய்கிற செய் செய்கிறாங்களேண்டேக்க. அப்போ அதுண்ட இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தாறு வயசுன்னா இவ்வளோ அனுபவம் இருக்கும். அப்போ அதில் உங்களோட அனுபவத்தை வச்சு ஏதாவது சொல்லலுமோ?
ஓ இப்போ அவர்கள் இப்போ இளைஞர்களை பொறுத்த மட்டும் ஒரு ஆக்கள்கிட்ட போய் ஒரு உதவியை கேட்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு கூச்சம் அப்படி இருக்கும். இப்போ அதுகளை எல்லாத்தையும் அவர்கள் மூட்டை கட்டி வைத்துட்டு தான் அவர்கள் அந்த உதவி திட்டத்துக்கு நிதி சேகரிப்பு மற்ற பொருள் சேகரிப்பு என்ற வகையில் இறங்கினோம். அப்போ அதுகளுக்கு நாங்கள் இன்னும் ம், உதவிக்கரம் நீட்ட வேணுமே தவிர அதை விடுத்து நாங்கள் ம், அவர்களுடைய அந்த அஹ், உதவி செய்கிற முயற்சியை நாங்கள் ம், பின்னுக்கு போகிற மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் செய்யக்கூடாது.
உண்மை கதை ஐயா. வேறு ஏதாவது உங்களோட கருத்து எதுவும் இருக்கா இதை பற்றி?
இதில் அவர்கள் இப்போ வந்து இந்த உதவி செய்கிற ஆட்கள் யூடியூபர்ஸ் அதை இதை என்று சொல்லி அவர் உதவி செய்யணும் தானே, அதுகளால் பிரச்சனை இல்லை. அவர்கள் தங்களுடைய மனச்சாட்சிப்படி தங்களுடைய அஹ், உதவிகளை செய்தால் சரி. அதாவது வந்து அஹ், ஒரு ஆட்களுக்கென்று சொல்லி உதவியை நாங்கள் குறைக்க அவர்களுக்கு அது போய் சேர வேணும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு உரிய திருப்தி கிடைக்கும். அதை விடுத்து அவர்கள் அதை அஹ், கொள்ளையடித்தோ அல்லாட்டா அதில் மோசடி செய்தோ அதில் செய்தால் அது அவர்களுக்கு தான் கூடாது.
உண்மை என்ன ஐயா?
ம்.
சரி ஐயா, நன்றி.
சரி, ஓகே.